பாமக பிரமுகர் ராமலிங்கத்தை கொன்றவர்களை பிரியாணி கடையில் ஒரு தனி அறையில் வைத்து நான் பாதுகாத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி கைதாக இருக்கக்கூடிய ஜவாத்துல்லா நினைக்கிறேன் அப்படின்னு ஒரு இஸ்லாமியர் சொல்லுகிறார். ராமலிங்கம் என்பவர் இஸ்லாமியர்கள் வாழக்கூடாது, கிறிஸ்தவர் வாழக்கூடாது அப்படின்னு சொல்ல, எங்கள் கிராமத்தில், எங்கள் தெருவில், எங்கள் ஊரில் நீங்கள் வந்து மதத்தை பரப்பாதீங்க. நீங்கள் பொது இடங்களில், பொது இடங்கள் என்ன, இப்போ பஸ் ஸ்டாண்ட் இருக்குது, அது பொது இடம். அரசாங்க மருத்துவமனை இருக்குது, அது பொது இடம். இந்த மாதிரி அங்கே போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், எங்கள் ஊரில் எங்கள் கிராமத்தில் நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஏன்னா நாங்கள் உங்கள் ஊருக்கு வந்து உங்கள் மார்க்கத்தை வந்து எங்கள் மதத்துக்கு வாங்க நாங்கள் கூப்பிடல. அப்படிக்கும் பொழுது நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சமத்துவம்னு சொல்கிறீங்க, ஏக இறைவன் ஒன்றுன்னு சொல்கிறீங்க. உங்கள் ஆளுங்க எங்கள் ஆளுங்களுக்கு கடையே தரதில்லை வாடகைக்கு. உங்கள் நீங்கள் இருக்கக்கூடிய இடத்துல எங்களுக்கு வாடகை கிடைக்கிறதில்ல. அதே இஸ்லாமியர் நீங்கள் வாங்க, எங்கள் ஊரில் எங்கள் தெருவில் கடை வாடகை தரோம், வீடு வாடகை தரோம். அதனால் வந்து இங்கே வந்து மதச்சார்பின்மை நாங்கள் இருக்கோம், நீங்கள் அது மாதிரி இருங்க, உங்கள் அறிவை நல்ல விஷயத்தை பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லியிருப்பார். அதனால் அவரை வந்து வெற்றி கொண்டாங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கோ, இதை பற்றி எந்த திராவிடமும் எந்த ஊடகங்களும் இதை பற்றி பெருசாக வாதம் பண்ணல, எந்த பக்கத்துலையும் இதை பற்றி பெருசாக பண்ணல. ஏன்னா இந்த திராவிடம் பார்ப்பனத்தை விட கேவலமானது, கொடுமையானது, கொடியது. அது இந்த திராவிடம் என்ன சொல்லுவாங்க, ஆரியம் சாதி மதத்தை தோற்றுவிக்க சொல்லுவாங்க. இந்த ஆரியத்தை விட ரொம்ப கொடுமையானது, ரொம்ப கேவலமானது, ரொம்ப ரொம்ப ஆபத்துவானது இந்த திராவிடம். ஏன்னா இந்திய மக்கள் இந்தியாவில் மதத்தை அழிக்கணும், தமிழ்நாட்டில் தமிழரசு குடியை மட்டும் அழிக்கணும், அதுக்காக மட்டும் தான் இது இருக்க தவிர சமநலத்தையும் சமத்துவத்தையும் இது கொண்டு வராது. இது இஸ்லாமியர்கள் என்ன தவறு செய்தாலும் கிறிஸ்தவர்கள் என்ன செய்தாலும் அவர்களை பற்றி இது பேசவே பேசாது. ஆனால் இந்துக்களோ குறிப்பாக தமிழகத்தில் உள்ள தமிழர் மக்கள் அதை பேச சொன்னாங்கன்னா உடனே ஜாதி வெறி மத வெறி சொல்லி இது பெருசாக ப்ளோயிங் பண்ணும். இவர்கள் அதுக்காகவே கடந்த நூறு வருடமாக கட்டமைத்த ஒரு கட்டமைப்பு. இது ஏன் சொல்கிறேன்னா, பொங்கல் டைமில் திராவிட கழகம் நாங்கள் வந்து சமத்துவத்தை கொண்டாட சொல்லிட்டு மாட்டு பொங்கல் அன்றைக்கி மாடை வெட்டி பிரியாணி போட்டாங்க. அப்போது இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு சாப்பிட்டு ஐ வித் ஸ்டாண்டர்ட் மாட்டுக்கறி அப்படின்னு சொன்னாங்க. அந்த இடத்துல இப்போது இந்து மக்களுடைய தமிழர்கள் வாழ்வுடைய மூட பழக்க வழக்கத்தை எந்த அளவுக்கு நம்ம நீக்கிறோமோ, எந்த அளவுக்கு இல்லைன்னு சொல்கிறோமோ, அதே நேரத்தில் அங்கே பன்னிக்கறியை வச்சுருந்தாங்கன்னா நம்ம சமத்துவம் சொல்லிக்கலாம். அப்போ இவங்க நோக்கம் முழுக்க முழுக்க யார் அழிப்பது? தமிழன்னு சொன்னால் நீ சாதி சாதியாக இருக்கே அப்படின்னு சொல்லுவான். இல்லை இந்தியாவில் ஹிந்துக்கள் சொன்னால் நீ மத வெறியாக இருக்குன்னு சொல்லுவான். இந்த ரெண்டுத்தையும் குழப்பி விட்டு முழுக்க முழுக்க இங்கே அந்நிய கைகளும் அந்நியர்களால் இந்த அந்த இந்தியா எந்த அளவுக்கு வீழ்த்தப்பட்டதோ மீண்டும் அதை வீழ்த்துவதற்கான வேலை செய்யக்கூடியதான் இந்த திராவிடம். அதனால் இந்த மக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும், திராவிடம் என்பது ஆரியத்தை விட பார்ப்பனத்தை விட ரொம்ப கொடுமையானது. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த திராவிடத்தை முழுவதுமாக மண்ணிலிருந்து வேரோடு பிடுங்கி அரபிக்கடலில் வீசிடணும், இல்லை கடலுக்கு அதனால வீசிடணும். நன்றி.